அது மார்கழி மாதம் வந்துச்சுனாலே போதும். மார்கழி மாதம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டு, நாலு மணிக்கே எழுந்திரிச்சிடுறானுங்க மற்றவனை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காகவே. அப்போ வந்து குடியிருப்பு பகுதிகளில் ஏதாவது கோயில் இருந்துட்டால் போதும், இந்து கோயில் இருந்தால் உடனே பாட்டை போட்டு விட்டுறது. அப்போ அந்த பக்கத்தில் இருக்கிற இப்போ இந்த இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா அரையாண்டு தேர்வு நடக்கிற டைம், மார்கழி மாதம் அரையாண்டு தேர்வு நடக்கிற டைம். அரையாண்டு தேர்வுக்கு இந்த மக மாணவர்கள் எப்படி படிப்பாங்க? ஆ இந்த மாதிரி இந்து ப இந்து மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டை போட்டு விட்டால் சுற்றி இருக்க யாருமே படிக்க முடியாது. நாலு மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க. நாலு மணிக்கு மூன்றரைக்கே எந்திரிச்சு கொண்டு பாட்டை போட்டு விட்டுருது. காலையில் வரைக்கும் அப்புறம் ஏழு எட்டு மணி வரைக்கும் தான் படிக்க விடாமல் பண்ணுறதுக்காக தான் இந்த வேலை பண்ணுறாங்க. மத அப்போ அந்த மதத்தை வந்து ம இதெல்லாம் சட்டத்தில் இடம் இருக்குது. இந்த மாதிரி ஒலிபெருக்கியில் போடக்கூடாது. சட்டத்தில் தான் எல்லாமே இருக்குது. இங்கே எல்லாமே வந்து நியாயம் நீதியெல்லாம் சட்டத்தில் தான், அங்கே தான் புத்தகத்தில் தான் இருக்குது, நடைமுறைப்படுத்தலை. அதனால் இதை கொஞ்சம் உணர்வுபூர்வமாக அணுகணும். அணுகி வந்து இது மாதிரிலாம் வந்து நிறைய பசங்க படிக்க முடியாமல் பாருங்க. நம்ம நமக்கு எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்குது. பசங்க மட்டும் தான் படிக்கிறாங்களா? பெரியவங்களும் புத்தகம் படிக்கணும். அப்போ பெரியவங்களுக்கும் புத்தகம் படிக்கிற வழக்கம் குறைஞ்சி போச்சு. ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் படிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் படிப்பாங்களா? ரெண்டு லட்சம் பேர் இருக்கிற ம மக்களில் பெரியவங்க, அதாவது பள்ளிக்கு போகாத மக்கள் எத்தனை பேர் புத்தகம் படிப்பாங்க? சொல்லப்போனால் ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்கிற ஒரு நகரத்தில் சொல்லப்போனால் ஒரு நூறு பேர் படிப்பாங்களா? காலையிலே எழுந்திரிச்சு புத்தகம் படிக்கிறவங்க எத்தனை பேர்? இப்போ கல்லூரி மாணவர்கள் படிப்பாங்க. அது அப்போ எல்லாருமே படிக்கும்போது தான் இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும், எல்லாருக்குமான பிரச்சனையாக மாறும். இன்றைக்கி வந்து ஏன் இதை வந்து இந்த மாதிரி மார்கழி மாதம்னா இந்த மாதிரி காலங்காத்தால பாட்டு போடுறாங்க அப்படிங்கும்போது இது வந்து கொஞ்சம் பேருக்கான பிரச்சனையாக தான் இருக்குது. பெரும்பாலான மக்கள் காலையில் தூங்கிட்டு தான் இருக்காங்க. காலையில் நாலு மணிக்கெலாம் யாரும் எந்திரிக்கிறது கிடையாது, புத்தகம் படிக்கிற வழக்கம் கிடையாது. அதனால் இது எல்லாருக்குமான பிரச்சனையாக இல்லை. அதனால தான் இதை பற்றி மக்களுக்கு கவலை இல்லை. இது எல்லாருக்குமான பிரச்சனையாக மாறணும். எல்லாருமே படி படிக்கிறவங்க புத்தகம் படிக்கிறவங்களா இருக்கணும். அதிகாலையில் நேரத்தில், அதிகாலை நேரம் ரொம்ப அற்புதமான நேரம். அந்த நேரத்தில் நம்ம தூங்காமல் ஏதாவது நம்ம ஒரு வேலையை செய்யணும். காலையில் எந்திரிச்சு, அப்படி எந்திரிச்சு பெரும்பாலான மக்கள் அப்படி வாழ்ந்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி காலையில் பாட்டு போட்டால் எல்லாருமே அதுக்கு போய் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இன்றைக்கி அது கொஞ்சம் பேரோட பிரச்சனையாக தான் இருக்குது. அதனால் பெரும்பாலானவர்களோட பிரச்சனையாக இல்லை. இதை போய் புகார் கொடுக்கறது கூட தயக்கம் அல்லது கூச்சம், சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு எதுவும் ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனோபாவம். இது வந்து எல்லாத்துக்கும் கோபத்தை ஏற்படுத்துது. ஆனால் அந்த பிரச்சனையில் போய் மாட்டிக்கக்கூடாது, ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படி சகித்து கொள்வது ம இந்தியர்களிடம் உள்ள சகிப்புத்தன்மை, அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மை. அதுதான் இந்த மாதிரி எல்லாத்தையும் சகிச்சுப்பாங்க. த தனக்கு எதிரான, தனக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற அனைத்து பிரச்சனைகளையும் சகிச்சுப்பாங்க. எப்படி முந்நூறு வருஷமாக ஆங்கிலேயர்களுடைய அடிமைத்தனத்தை சகிச்சுக்கிட்டாங்கல்ல, முந்நூறு வருஷமாக சகிச்சுக்கிட்டாங்க. ஆனால் ஒரு ஆங்கிலேயரை போய் நீ ஒரு வருஷம் கூட அடிமைப்படுத்த முடியாது.
அவங்க வந்து மற்றவங்கள தான் அடிமைப்படுத்துவாங்க. யாரையாவது அடிமைப்படுத்தலாமான்னு உலகமெல்லாம் தேடுறாங்க. ஒரு அந்த ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உலகமெல்லாம் அவங்க ஏன் பயணிக்கிறாங்க? யாரையாவது ஏமாந்தவங்க கிடைக்க முடியாது, கிடைக்க மாட்டாங்களா? அவங்கள உலகம் ஃபுல்லாக ம மக்களை பார்க்கும்போது இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஏமாந்தவங்க தான். அதனால் போய் அவ அடிமைப்படுத்துகிறாங்க. அவன் ஆப்பிரிக்காவில் போய் அடிமை, நல்ல அடிமைகள் சிக்கி விட்டார்கள், அடிமைகளை தேடி தான் வராங்க. இந்தியாவில் நல்ல அடிமைகள் இருக்கார்கள் அப்படின்னு சொல்லி இந்தியாவை அடிமைப்படுத்துகிறாங்க. ஆனால் நாம் நாம் வந்து முந்நூறு வருஷமாக அடிமைத்தனத்தை சகிச்சுக்கிட்டோம். ஆனால் ஒரு ஆங்கிலேயர்களால் ஒரு வருஷம் மற்றவங்கள அடிமைப்படுத்த முடியாது. அந்த அடிமைத்தனத்தை அவங்களால சகிச்சிக்க முடியாது. அவங்க மற்றவங்கள தான் அடிமை, மற்றவங்கள அடிமைப்படுத்தாமல் இருக்க அவங்களால முடியாது. மற்றவங்கள அடிமைப்படுத்தாமல் இருக்கிறத அவங்களால சகிச்சிக்க முடியாது. அந்த மாதிரியான உளவியல் அது இப்படி தான். இந்த மனப்பான்மை தான் இன்னை வரைக்கும் தொடருது. இந்த அடிமைத்தனம், அதாவது பிரச்சனைகள், தனக்கு எதிரான பிரச்சனைகளை சகித்து கொள்கிற அளவுக்கு அதிகமான அந்த தன்மை தான். இந்த மாதிரி இப்போ மார்கழி மாதம் இங்கே பாட்டு போடுறாங்களா, அதை சகிச்சுக்கிறது. இப்படி நிறைய விஷயங்களை சகிச்சுக்கிறது. ரோடா பள்ளமாக இருக்கா, எல்லாத்தையும் சகிச்சுக்கிறது, சகிச்சுட்டு கடந்து போகிறது. இந்த மாதிரி தான் வந்து இப்போ ஆயிரக்கணக்கான வருஷ வருஷமாக சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகள், மூ மூட நம்பிக்கைகள், இதையெல்லாம் சகிச்சுக்கிட்டாங்க. இப்படி சகிச்சுக்கிட்டே சகித்துக்கிட்டே அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மை. அப்போ இதெல்லாம் வந்து இதுதான் வந்து நம்முடைய பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் இங்கே நிறைய பிரச்சனைகள் அதிகமாகிட்டே போகிறதுக்கு காரணமாக இருக்குது.